இன்றைக்கி நாம் என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்ரஹாரம் ஹெர்பல் அக்ரஹாரம் மூலிகை. இது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் சரி செஞ்சிருங்க. பல்வலி, பல்லில் உள்ள புழு வெளியேறும், பல்வலியால் ஏற்பட்ட தாடை வீக்கம் சரியாகும் அக்ரஹார மூலிகை. மேலும் பல் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் 5 நிமிடத்தில் சரி செய்யும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மூலிகை எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயல்வெளி, நீர் நிறைந்த பகுதி, நீர் எப்பொழுதும் தேங்கி இருக்கின்ற இடம் அதிகமாக இது காணப்படும். ஈரம்பாங்கான இடம், அங்கேயும் இந்த பூ இது வந்து அதிகமாக இந்த பூ இருக்கும். இந்த பூ வந்து ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கும், கூம்பு வடிவில் இருக்கும். இதை பயன்படுத்தும் முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிறேன். இதில் ஒரு 10 பூவை நீங்கள் எடுத்து பல்வலி எங்கே இருக்கோ அங்கே வைத்து மென்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் வச்சீங்க அப்படின்னா உமிழ்நீர் வந்து அதிகமாக நீர் சுரக்கும். உமிழ்நீரை மட்டும் அவ்வப்பொழுது நீங்கள் வெளியேற்றுங்க. நீங்கள் ஒரு 5 நிமிடம் அந்த பூவை வச்சுருந்தீங்கன்னாவே போதும். 5 நிமிடத்திற்கு அப்புறம் அனைத்து வலியும் சரியாகுங்க. தாடை வீக்கமும் குறைந்துவிடும். பல்லில் இருந்த புழுக்களும் வந்து வெளியேறிடுங்க. 5 நிமிடத்திற்கு பிறகு நீங்கள் இந்த பூவை வந்து வெளியே துப்பிடலாம். நீங்கள் இந்த பூவை வைத்திருக்கும் போது நாக்கில் பட்டால் கொஞ்சம் விறுவிறுன்னு இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பயப்பட வேணாம், அது சரியாகிடும். பல்லில் பட்டாலுமே அப்படிதாங்க இருக்கும். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் விறுவிறுன்னு இருக்கும், அதுக்கப்புறம் இது சரியாயிடும். மேலும் இதை நீங்கள் முடித்ததுக்கு அப்புறம் சுடு தண்ணி வச்சு கொஞ்சம் கல் உப்பை போட்டு வாயை நீங்கள் கொப்பளிச்சுட்டு வரலாம். கொப்பளிச்சு முடித்ததுக்கப்புறம் இப்படி நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா 5 நிமிடத்தில் பல்வலி பிரச்சனை அனைத்து பிரச்சனையுமே வந்து சரி செஞ்சிடும். மேலும் இந்த பூவை நீங்கள் இருக்கிறப்ப வந்து மழைக்காலங்களில் வந்து இந்த பூ வந்து அதிகமாக காணப்படும். நீங்கள் எடுத்து பத்திரப்படுத்தி நீங்கள் ஒரு பாட்டிலில் வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பல்வலி எப்போ வருதோ அப்போ நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.